என்னது, நம்ம பொதும்புல இவ்வளோ பிரம்மாண்டமான வீடா அப்படின்னு நானே ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்குதுங்க இந்த வீடு. வடக்கு பார்த்த பிளாட் அமைப்பு, வடக்கு பார்த்த வாசப்படிங்க. மூணே முக்கால் சென்ட், அதாவது ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த அழகான வீடை கட்டி முடிச்சிருக்காங்க. டூ பிஹெச்கேல ட்ரைனேஜ் வசதி, கவர்மெண்ட் பஸ் ஸ்டாப், நல்ல சுத்தமான குடிநீர், மூணு பெட்ரூம், மூணு பாத்ரூம், அது மட்டும் இல்லாமல் டைனிங் ஹால் தனியாக, பூஜா ரூம், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த வீட்டில் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு கட்ட யூஸ் பண்ண ஒவ்வொரு விஷயத்தையும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காங்க. இதோட ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கே தெரியும். பெரிய சைஸ் ஹால், ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம். அந்த மாஸ்டர் பெட்ரூம்லேயே உங்களுக்கு வந்துட்டு ஃபுல்லி கபோர்ட் ஒர்க்கில் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நிஜமாக இதை பார்க்கும்போதே பொதுமுல இப்படி ஒரு வீடெல்லாம் கட்ட முடியுமா அப்படிங்கிறது எனக்கே ஷாக்காக தாங்க இருந்தது. அந்தளவுக்கு பார்த்து பார்த்து ரசிச்சு கட்டியிருக்காங்க. அண்ட் இவ்வளோ சூப்பராக இருக்கிற இந்த வீட்டோட ப்ரைஸ் ஜஸ்ட் அறுபத்தி நாலு லட்சம் மட்டும்தான். இந்த ப்ரைஸ் முற்றிலும் உங்களுக்கு நெகோஷியேட்டபிளுங்க. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைபை போட்டுட்டு நம்ம ஹரிஓம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம W W W dot Hari Om nineteen seventy நைன்கிற website பேஜையும் check out பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.